ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஏபிசி ஜூஸ் வந்து கொடுத்து பார்க்கலான் இருக்கேன். இது வரைக்கும் நான் கொடுத்ததில்ல. குடிக்கிறாங்களா இல்லையான்றதை பார்க்கலாம் வாங்க. எதனால் தினமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ போடுற வீடியோவில் பசங்களுக்கு ஜூஸு, கஷாயம் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னாக்கா, ஹர்ஷனை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உடம்பு முடியல அப்படிங்கிறதுனால சளி பிரச்சனை இருந்தது. அதனால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் அவனை பார்த்துட்டு ஓவர் வெயிட்டாக இருக்காப்புல, வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க வந்து வெயிட் போடுறது வந்து நம்ம விளாண்டா குறைஞ்சிரும், சின்ன பசங்க இப்படி தான் இருக்காங்க, கரெக்டாக வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் அப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அப்படி தான் நம்மளும் நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் டாக்டர் சொன்னதை கேட்டிங்க அப்படின்னாக்கா எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. ஓவர் வெயிட்டாக இருக்கும் போது இன்சுலின் வந்து உங்களுக்கு கம்மியாக சுரக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா டார்க்காக ஆகிடும். அவங்களோட கை விரல்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விரல்களுக்கு மேலெலாம் டார்க்காக ஆகிடும். அதெல்லாம் செக் பண்ணணும். வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி இல்லைனாக்கா ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு சுகர் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சொல்லவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. சரி, பசங்களுக்கு ஜூஸ்லாம் வந்து கண்டினியூவாக வந்து கொடுக்கறதில்ல, எல்லோரும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நான் முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துட்ருப்பீங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு நேரத்துக்கு வருவோம், அதனால் எதுவும் கொடுக்க முடியறதில்ல. இப்போ இவங்க 2 பேரும் லீவில் இருக்கிறதுனால சரி இந்த ஒரு 10 டேஸாவது நம்ம மெனக்கெட்டு நம்ம கொடுக்கலாங்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த பசங்க என்ன கொடுத்தாலும் ஜூஸ் குடிச்சிடுவாங்க. அதுமாரி கஷாயம் பார்த்திங்கன்னா சில பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. ஈவன் கஷாயத்தை கூட இந்த குழந்தைங்க அழகாக குடிச்சிடுவாங்க. அதுதான் எனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்களா, இது என்னென்னாக்கா வல்லாரை லேகியம். இதை நான் ஊருக்கு போனேன்ல, அப்போ வாங்கிட்டு வந்தேன். ஒரு 4 மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது. 1 வீக் மட்டும் கண்டினியூவாக சாப்பிட்டா அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. இது எந்த டைமில் சாப்பிடணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன் ஹேர் ட்ரையர் வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈது போய் சரி ஆஃபர் எதனாவது இருந்ததுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டர் பாயிண்ட் போனோம். அங்கே போனாக்கா அந்த பொருள் மட்டுமே வாங்குற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்துட்டு வந்தோம், கொஞ்சம் ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கானான்ட்டு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நாங்கள் போய் செக் பண்ணிகிட்டு இருக்க டைமில் ஹர்ஷனுக்கும் தர்ஷனுக்கும் என்னென்னமோ வேணும்ன்ட்டுலாம் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட இந்த வீடியோவில் எடுத்திருக்கேன். அதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
தர்ஷினுக்கு எதாவது வேணுமா? என்ன வேணும்னு கேட்கலாம். என்ன வேணும் உனக்கு?
இந்த டேப்.
இப்போ என்ன பண்ணணும்? அது ஃப்ரீ ஃபயர் விளையாடணுமா?
நான் கேம் காசு சொல்ல, எனக்கு
கேம்காக விளையாடுவியா?
இது ஏப்பா இருடா, நான் கேம் காசு வாங்கிட்டாங்கப்பா.
கேம் விளையாடுறதுக்கா?
ஆஹா ஆஹா, கேம் எடுத்து மாட்டேன்.
என்ன தலை முடி மட்டும் நல்லா ஆடுது.
அப்பா
அதில் இது பண்ண மூவியில் ஆப்பிள் அந்த இதில்.
தஷ்வின் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிச்சன் ஹோல் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப வந்து விரும்பி பார்ப்பான். இப்போ இந்த ஏர் ஃப்ரையை போய் பார்த்துட்ருக்கான். இதில் பாருங்கம்மா, ரெண்டு வைக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று வந்து தஷ்வினுக்கு ஒன்று, ஹர்ஷனுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதனால் போய் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான பொருள் பார்க்கறதுக்காக இங்கே போய் செக் பண்ணிகிட்டு இருக்கும் போது பேனசோனிக்கு, பிலிப்ஸு, நிறைய தெரிஞ்ச கம்பெனி, தெரியாத கம்பெனி, நிறைய பிராண்டட்லாம் இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம், முன்னாடி வந்து நான் பிலிப்ஸு தான் வச்சுருந்தேன். அது 2010 வாங்கினது. அது வந்து ஒரு சின்ன பின்னு போயிடுச்சு, அதனால் ஒர்க் ஆகலை, அது அப்படியே இருக்குது. அதனால் சரி நம்ம இந்த தடவை பேனசோனிக் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பேனசோனிக் தான் எடுத்தோம். ஒரு வழியாக வந்து ட்ரையரை வந்து பில் போட்டாச்சு. பில் முடிச்சுட்டு சரி வெளியில் வந்துட்டு இருந்தோமா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க ஸ்மைல் ப்ளீஸ் அப்படின்னாங்க ஹர்ஷனை. அதுக்கப்புறம் ஹர்ஷன் சொன்னால் சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு கேட்குறாங்கம்மா, எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்கவும் இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்களுக்கு வந்து இந்த ஸ்பாட்லேயே கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஈத் முபாரக்குன்னு எழுதியிருந்தது. அது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக உள்ள ஒரு ஃபோட்டோன்னு நினைக்கிறேன், கேமராவுக்காக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பெரிய ஸ்க்ரீனாக இருக்கும். தஷ்வினுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரில. அங்கே போயிட்டு ஒரு ரிமோட் எடுத்துட்டான். எப்போவுமே எங்கே போனாலுமே இந்த மாதிரி ஸ்க்ரீன் இருந்தது, டிவிலாம் இருந்ததுனாக்கா எடுப்பான். எடுத்துட்டு அவனுக்கு பிடிச்ச சாங், தமிழ் சாங் போட்டுட்டு ரெண்டு பேர் ரொம்ப சவுண்டாக வச்சுட்டு எட்ட வந்துடுவாங்க ரிமோட்டை வச்சுட்டு.
அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்ட் டைமில் வந்து ஃபுட்பால் தான் ஃபுல்லாக. நான் வந்து மெஸ்ஸி, நீ வந்து ரெனால்டோ இப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அதுக்கு சம்மந்தப்பட்ட எந்த வீடியோ, சாங்ஸு, ஷார்ட்ஸு எது வந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா வேகமாக சவுண்டாக வச்சுட்டு கேட்கறது. இந்த ஃபோட்டோ பாருங்களேன், இன்னும் நல்லாவே வந்து பிரைட்டாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் போச்சு இந்த கடையில் எங்களுக்கு இன்றைக்கி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.